வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. பசுமை மீட்சி பயணம் என்ற நோக்குடன் தேசிய ரீதியில் பத்து லட்சம் மரங்களை நடுவதற்கு உரிய அதிகாரிகளின் அனுமதி பெற்று செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்லும் பாடசாலை மாணவி மின்மினி மின்காசாவின் செயற்பாடுகளை கௌரவித்து நேற்றைய தினம் கல்முனை அல் பக்ரியா மகாவித்தியாலயத்துடன் இணைந்து கல்முனை பெர்லியன்ட் விளையாட்டுக் கழகம் நடாத்திய நிகழ்வில் அம்மாணவிக்கு பிரில்லியன்ட் சைல்டு அவார்டு என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது.
ஆ ரைட். முன்ன பாருங்க.
சார் தண்ணி ஊத்து.
இங்க திரும்பி இங்க பாருங்க.
கொஞ்சம் நிமிந்து பிள்ளை நிமிந்து நில்லு. ஆ ரைட் சார் போங்க. ஆ.
மின் தண்ணி இருக்கு.
மீனவர்களின் பிரச்சினை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கொண்டு வரும் ஜனாதிபதி வேட்பாளரையே கடற்தொழில் சமூகம் வாக்களிக்கும் என்று அனலிங்க மன்னராசா நேற்று தின ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார்.
தினம் வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை தொடர்பாகவும் அண்மையிலே அறிவிக்கப்பட்ட இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் கடற்றொழில் சமூகத்தினுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக நேற்றைய தினம் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்கள் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருந்தோம். அந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே, அதிலும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் அல்லது வடகிழக்கு கடற்றொழில் வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் மற்றும் tamil மக்கள் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கங்களினால் சொல்லப்படுகிற அல்லது வழங்கப்படுகிற வாக்குறுதிகளை நிறைவேற்றாது கடந்து சென்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று பிரதான வேட்பாளர்களும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையை அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். வெளிக்கொண்டு வருவதை கடற்தொழில் சமூகம் பரிசீலித்து வடகிழக்கு இணைந்த கடற்றொழில் சமூகம் யாருக்கு வாக்களிப்பது என்பதை தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்பு தீ முடி தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்பதையும், அதே போன்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிடும் ஏனைய வேட்பாளர்களும் இந்த வடகிழக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கும் அவர்களுடைய தீர்வு என்ன என்பதை அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் ஊடாக வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ப ஒரு செய்தியும், அந்த வெளிக்கொண்டு வர்ற செய்தியை இட்டு வடகிழக்கில் இருக்கிற கடற்றொழிலாளர்கள், கடற்றொழிலை நம்பி இருக்கின்ற ஏனைய மக்களும் இணைந்து இந்த முறை ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வடகிழக்கிலே யாருக்கு வாக்களிக்கிறது என்ற முடிவை கடற்றொழில் சமூகம் எடுக்க நேற்றைய தினம் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் நடாத்தி இருக்கின்றோம். வடகிழக்கு கடற்றொழிலாளர் சார்பாக இந்த கோரிக்கையை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களும் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அதற்குரிய தீர்வை கொண்டு வருவதற்கு உறுதியளித்தால் நாங்கள் சாதகமாக பரிசீலித்து ஒன்றிணைந்து அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கின்றோம் என்ற செய்தியை இன்றைய ஊடக சந்திப்பின் ஊடாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் கடந்த தேர்தல் காலங்களிலே பாராளுமன்ற தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி தேர்தல் காலமாக இருந்தாலும் சரி, கடற்றொழிலாளர் சமூகங்கள் ஏமாற்றப்பட்டு வெறுமனவே வாக்குகளை அளிக்கும் வரை எங்களை பாவித்து வாக்குகள் கிடைத்து வெற்றி பெற்ற பின்பு அனாதரவாக கைவிடப்பட்ட சமூகமாக கடற்றொழில் சமூகம் கடந்த காலங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் இனிவரும் எந்த தேர்தலிலும் ஜனாதிபதி தேர்தலாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்கள் ஒன்றிணைந்து எங்களுடைய ஒற்றுமையே என்ற பலத்தை ஏமாற்றாதவாறு தீர்மானித்து நடாத்துவதற்கு நாங்கள் தீர்மானி தீர்மானித்திருக்கின்றோம். தொடர்ந்தும் ஏமாந்து போற சமூகமாக கட வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் இருக்காது. ஏமாற்றப்பட் ஏமாற்றியவர்களுக்கு எதிராக மிக விரைவிலே தேர்தல் என்றும் ஜனநாயக புள்ளியின் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் படிப்பிப்போம் என்ற செய்தியையும், ஏமாற்றியவர்களையும் எதிர்காலத்தில் ஏமாற்ற நினைப்பவர்களுக்குமான இந்த செய்தியையும் நான் சொல்லுகின்றேன். இன்னும் ஒரு விஷயம், அதே போன்றுதான் உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால் கூட வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் ஒன்றிணைந்தால், அதிலும் குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற ஐம்பதனாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் நாங்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கு ஒரு முடிவை எட்டித்தான் இந்த செய்தியை அறிவிக்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாகாணத்திலும் தமிழர்கள், முஸ்லீம்கள் என்று கடற்றொழிலாளர்கள் நேற்றைய கூட்டத்திலே ஒரு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். வடகிழக்கு இணைந்து அன்னளவாக ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் கடற்றொழில் சமூகத்தை பிரதிபடுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் ஐந்து லட்சம் வாக்குகள் சார்பாகவும் அஞ்சு லட்சம் மக்களின் வாக்குரிமையை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு என்ன, என்ன என்ன தீர்வை முன்வைக்கின்றீர்கள் என்று உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வெளிப்படுத்தினால் நாங்கள் வடகிழக்கிணைந்த ஐந்து லட்சம் மக்களுடைய ஆதரவையும் வாக்குகளையும் வழங்குவதை பற்றி பரிசீலிப்போம். ஆனால் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்தால் மட்டும்தான், வராவிட்டால் நாங்கள் வாக்களிப்பது என்பது அந்தந்த மக்களுடைய உரிமை என்ற ரீதியிலே நாங்கள் விட்டுவிடுவோம். வந்தால் ஒற்றுமையாய் ஒன்றுபட்டு இந்த கோரிக்கையை நிறைவேற்ற எந்த வேட்பாளர் இணங்குகிறாரோ அவருக்கு நாங்கள் ஐந்து லட்சம் வாக்குகளை.
மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினைந்தாம் தேதி விசேட திருவிழாவாக இடம்பெற இருக்கின்றது. இந்த நிலையில் மடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான முன்னாயுத கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையின் பங்கு பெற்றுதலுடன் நேற்று தினம் மாலை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது.
So <clears throat> I would kindly request uh, all the different departments who are present here. Thank you for your presence, and with your <clears throat> kind cooperation, uh, let us work towards a successful completion of this feast. We begin the novenas, as the district secretary mentioned, on the sixth of August. We have what is called the <clears throat> hoisting of the flagstaff. That will be on the sixth evening, and for nine days we'll have novenas. And as we normally expect, lots of people come and put up tents, and they already start coming for the feast. In that sense, I hope uh, we'll be able to have security uh, and health facilities and electricity.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஊடக சந்திப்பினை நடாத்தியிருந்தார்.
நான் ஒரு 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 விடயத்தை தெளிவு தெளிவாக கூற வேண்டும் என்னவென்று சொன்னால், தமிழ் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற கடந்த ஆறு மாதமாக பேசப்பட்ட விஷயத்துக்கு பிறகு முக்கியமாக வடக்கை நோக்கிய அவர்களின் வருகை, வேட்பாளர்களாக அனுரகுமார திசநாயக்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அவர்கள் வடக்கை நோக்கி மாத்திரமில்லை வடக்கு கிழக்கை நோக்கி வந்து நாங்கள் என்னென்ன எல்லாம் செய்ய போன்றோம், பதிமூன்றை நிறைவேற்றுகிறோம் போன்ற பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுக்கின்ற நிலவரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் என்று நாங்கள் அறிவித்ததன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கைகள் நடந்தது. கடந்த தேர்தல்கள் நீங்கள் பார்த்தால் அவ்வாறு அவர்கள் வடக்கை நோக்கி வந்து கட்சிகளுடன் பேசியது என்பதல்ல. இப்போது வந்து பல்வேறுபட்ட கட்சிகளுடன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த ஒரு காரணத்தால் இப்பொழுது நாங்கள் பார்த்தா தேர்தல் நாமினேஷன் முடிவதற்கு முன்பாகவே இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அனாமதேய சுவரொட்டிகள் மாதிரி, அதாவது இயேசு வருகிறார் என்று சொல்லு சொல்க சொல்கிற மாதிரி வந்து தேசம் காப்பாற்றப்படும், யார் தேசத்தை காப்பாற்றுகிறார்களோ உங்களுக்கு தெரியாது, தேசத்தை காப்பாற்றுவோம் என்றும் அல்லது பல்வேறுபட்ட வழிமுறைகளில் அது ஜேவிபியாக இருக்கலாம், சஜித்தாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், எல்லாருடைய சுவரொட்டிகளும் இப்பொழுது ஒட்டப்பட துவங்கி இருக்கின்றது. ஆனால் யார் என்னத்தை செய்தாலும் கூட ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக கூறுவோம் என்னவென்றால், வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் tamil மக்கள் இவர்கள் தொடர்பாக மிக தெளிவான சிந்தனையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதே போல் நாங்கள் இன்னொரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டும். tamilar தரப்பில் முக்கியமாக பெரும்பான்மையான tamil கட்சிகள், பெரும்பான்மையான tamil கட்சிகள் நான் சொல்கின்ற பொழுது tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையினர், அதில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உட்பட இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதே போல சிவில் சமூகத்தில் சேர்ந்த பல பேர், பல்வேறுபட்ட tamil மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அமைப்புகள், அது தொழிற்சங்கங்களாக இருக்கலாம், பொது நிறுவனங்களாக இருக்கலாம், கூட்டுறவு சங்கங்களாக இருக்கலாம், மிக பெரும்பான்மையாக இதனை ஏற்றுக்கொண்டு இதனை செயற்படுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இருக்கிறார்கள். ஆகவே இங்கு tamil மக்களை ஏமாற்றி விடலாம் என்ற ஒரு சிலருடைய கொக்கரிப்புகள் நிச்சயமாக ஈடுபட மாட்டாது. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பா வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை ஒரு சி வி கே சிவஞானம், இல்லை என்று சொல்லி சொன்னால் ஒரு சுமந்திரன், கிழக்கு மாகாணத்தில் ஒரு சாணாக்கியன் என்பவர்களை தவிர இது தொடர்பாக மாற்று கருத்துக்களை கொண்டவர்களை நாங்கள் நிச்சயமாக பார்க்க முடியாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் இது ஒரு காலத்தினுடைய தேவையாக மாற்றமடைந்தது. இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விடயம் வந்து தே- அந்த மாற்றம் தேவையாக இருக்கின்றது. அப்படி ஒன்றை உருவாக்குவதன் ஊடாகத்தான் tamil மக்களது முழுமையான உரிமைகளை பெற்றெடுக்க முடியும் என்ற நிலவரம்தான் தோன்றியிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நீங்கள் கூறுவது போன்று மக்கள் நிச்சயமாக இரண்டு பட்டில் ஒரு சிலர் இதற்கு எதிரான சில கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் இந்த விடயங்கள் மக்கள் முழுமையாக அணிதிரள்கின்ற பொழுது இவர்கள் என்ன நிலைப்பாடுகளை எடுப்பார்கள் என்பதை கூட நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே அந்த வகையில் நாங்கள் tamil தரப்பு எடுத்த முடிவென்பது நிச்சயமாக தென்னிலங்கை வேட்பாளர்களிடமும் அது ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி இருக்கிறது.
வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இது பற்றிய தங்களது விதண்டாவாத கருத்துக்களை வைக்கிறார்களே தவிர இது ஏன் கூடாது என்பதற்கும் கூட அவர்களிடம் ஆணித்தரத்தம் ஆணித்தரமான எந்த விதமான கருத்துக்களும் கிடையாது. ஆக இதுதான் உண்மையான நிலவரம். ஆகவே அந்த எங் எங்களை பொறுத்தவரையில் இந்த போஸ்டர்கள் அவர்கள் வடக்கு நோக்கி வருவது என்பது நாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவின் காரணமாக தான் வடக்கு நோக்கி வருகிறார்கள். அது போஸ்டராக இருக்கலாம், வேட்பாளர்களாக இருக்கலாம், அவர்களது ஆட்களாக இருக்கலாம். அவ்வாறான நிலவரங்கள் தான் இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் இந்த tamil தரப்பு என்பது முன்னேறி செல்கிறது, முன்னோக்கி செல்கிறது என்பதுதான் அதனுடைய கருத்து. நான் நம்புகின்றேன், நாங்கள் வேட்பாளரை தெரிவு செய்து அறிவித்ததற்கு பிற்பாடு நிச்சயமாக மக்கள் தங்களது கோரிக்கைகள், தங்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக வாக்குகளினூடாக தென்பகுதிக்கோ சிங்கள வேட்பாளர்களுக்கோ தெரிவிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
உலகமே வியந்து பார்க்கின்ற மொழிகள் மோசடி விவகாரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனது நண்பர்களை பாதுகாப்பதற்காக இந்த விடயத்தை மூடி மறைத்து நாட்டுக்கு துரோகச் செயலை செய்தவர். இவ்வாறான நாட்டுக்கு பல துரோகம் அழைத்த ரணில் விக்ரமசிங்க நாட்டின் ஜனாதிபதியாக வந்தால் நாடு மீண்டும் சிக்கலான நிலைமைக்கு மாறும். எனவே இவ்வாறான ஊழல்களை ஒழித்து கட்டும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை மக்கள் தெரிவு செய்து அவரை நாட்டின் ஜனாதிபதியாக முயற்சி செய்ய வேண்டுமாக்குவதற்கு என்று சொல்லி நேற்றைய தினம் ஊடக சந்திப்பில் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
வணக்கம். இன்று இந்த செய்தியாளர் சந்திப்பினை செய்வதற்கு முக்கியமான ஒரு சில விடயங்களை நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்வதற்காகவே நாங்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பினை ஏற்பாடு செய்தோம். அதில் முதலாவது விடயமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த இது வந்து ஜூலை மாதம், ஆடி மாதம். இந்த ஜூலை மாதம் என்பது இலங்கை வரலாற்றிலே இலங்கை மக்களால் மறக்க முடியாத ஒரு மாதமாகும். அப்போ அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஜூலை மாதம் என்பது இலங்கைக்கு கரும்புள்ளி ஏற்படுத்திய மாதமாகும். அப்போ அந்த கரும்புள்ளியை ஏற்படுத்தியது யார் என்றால் வேறு யாருமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியாகும். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்கமாகும். அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தனா, பிரேமதாசா, அதே போன்று ரணில் விக்ரமசிங்காக்களாகும். ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால், எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் வகையில் தான் இவர்கள் ஆட்சி பீடத்துக்கு வருகின்றார். பிறகு அந்த வந்த நிமிடத்திலிருந்தே நாட்டையும் மக்களையும் மீட்பதாக கூறிக்கொண்டு வந்தவர்கள் நாட்டையும் மக்களையும் அழிவு பாதையில் கொண்டு சென்ற வரலாறு இருக்கும். அந்த வகையில் எண்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஜூலை வேலை நிறுத்தத்துக்கும் தாங்களுக்கு சம்பள உயர்வு கேட்டு பத்து ரூபாய் சம்பள உயர்வு கேட்டு போராடியவர்களுக்கு
அவர்களுக்கு பரிசாக ஒரு லட்சம் ஊழியர்களை வெளியே தள்ளிய பாவித்தனமான அரசாங்கம்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய உறவுகளை தேடி சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக தாம் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற நிலையில் இன்றைய வரை இலங்கை அரசாங்கத்திடமிருந்து தமது விடயத்தினை பொறுத்தவரையில் தீர்வு எதுவும் கிடைக்கப்பெறாத நிலையில் தமக்கு இலங்கை அரசின் மீது நம்பிக்கை இல்லை என்பதை இதன்போது வலியுறுத்தியிருந்தனர்.
கோஷம் போடுறீங்களா? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே? மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். எங்கே எங்கே கையளித்தவர்கள் எங்கே? கடத்தப்பட்ட கையளித்தவர்கள் எங்கே? கடத்தப்பட்ட கையளித்தவர்கள் எங்கே? எங்கே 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 எங்கே? நீதி விசாரணை, நீதி விசாரணை, நீதி விசாரணை, நீதி விசாரணை. சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே பதில். எங்கே எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே?
எங்கே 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 கடத்தப்பட்டு கையளிக்கப்பட்டவர்கள் எங்கே? எங்கே கடத்தப்பட்டு கையளிக்கப்பட்டவர்கள் எங்கே? எங்கே எங்கே? சர்வதேசமே.
கிளிநொச்சி கரச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கனகாம்பிகை குளத்தின் ஒரு பகுதி சட்டவிரோதமாக தனிநபர் ஒருவரால் மண் நிரப்பப்பட்டு அடாத்தாக பிடிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் நேற்று தினம் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர்.
So the immediately stop and ask them remove this sand. Immediately remove this soil. Otherwise, you, uh, I think we will info, already make the complaint, arrest him.
Right, right, right.
Otherwise, he can't, if he have failed to remove this one, how many days? எத்தனை நாள் இது எடுக்கலாம் வெளியில மண்ணு? இது நீங்க செய்யலாது, இது கடைசி வரையும் செய்யலாது. இது குளம் பார்க்கவே தெரியும். உங்களோட காணி பக்கத்துல ஆமிட்டு இருக்கேன்னா நாங்கள் ஆமியோட கதைப்போம், அவை விடுற நேரம் பார்ப்போம், அது என்ன பிரச்சனை பண்ணி தரலாம்.
ஆமி பிரேக்கு உங்கள்ட்ட தரலாம்.
சரிதானே?
அந்த அங்க கொட்டுமே கொண்டு இல்லை,
இது சார் ஓ அதான் இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நீங்கள் தற்காலிகமாக ஒரு வாழ்வாதாரத்துக்கு கண்ணு காணாமல் முதல்ல எங்கேயோ விட்டுருக்கீங்கன்னா அதை வச்சுக்கொண்டு இப்படி செய்யலாம். சரிதானே? இது உங்களோட காணியும் இல்லை, இது ஒன்றும் இல்லை. இது உங்களுக்கு அந்த லேண்டை ரிலீஸ் பண்ண சொல்லி கடிதம் தந்திருக்கணும்னா அதை பார்ப்போம், அது வேறு பிரச்சனை. அதுக்காண்டி இது இப்போ இது எங்கே பார்க்குறது? இது உங்க காணி, நீங்கள் எத்தனை மட்டும் படிச்சு நீங்கள் பின் காணியை பாருங்க.
ඉරිගේෂන්
சரிதானே? இது எப்போ இந்த மண் எடுக்க போறீங்க? இந்த உடனடியாக ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளுக்குள்ள இந்த மண் ரிமூவ் பண்ணணும் இல்லைன்னு.
உடனடியாக மண்ணை எடுக்கணும். இது பறிக்க ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு கூட ஆற்று அனுமதியோட இதுக்கு மண்ணை பறிச்சிருங்க.
அப்போ இப்போ இந்த ஆர்டர் மண்ணை பறிக்கிறது என்னுடைய நான் இல்ல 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 என்ன என்ன கரண்ட் பில் கட்டின கரண்ட் கரண்ட் பில் எந்த தொழிலுக்கும்
மண்ணை பறிக்கிறதுக்கு அனுமதி இருக்கல. கரண்ட் பில் கட்டி இருக்கிறேன் சார். இப்போ மண்ணை பறிச்சிருக்கேன். අයි මේ උත්සාහය දාලා මේකෙන් බාර ගන්න පුළුවන් ඩිවිෂනල් සෙක්‍රටරි. ඇවිල්ලා මේක government property.
is actually government property. He has already make the complaint, made the complaint. According to that, please take immediate.
Irrigation engineer.
He is a irrigation, irrigation also.
மண்ணை எடுக்கட்டு, ஏன்னா மண் இருந்தா பிரச்சனை.
First remove the soil.
மண்ணை உடனடியாக கிளியர் பண்ணுங்க. அது சொல்லுங்க ஜி.
ඔව් ඒ ටික අයින් කරවන්න.
ඉරිගේෂන්
சரி.
ඔව් අද මේක වැඩේ පටන් ගන්න.
ஐயா, இந்த மண் இப்பயே ஓரமாக்கி தர சொல்றாரு சார்.
ඉරිගේෂන් ඉරිගේෂන් තමයි property dam.
I I want when இது அது உங்களுக்கு பிரச்சனை யாரை கேட்டது?
කාසු උඩ ප්‍රජා ඒතර කාසු උඩ කරනවා கஷ்டம் தெரியும் அப்படின்னா குளக்காணிக்கு வந்து மண்ணை பறிச்சு உங்களோட பிள்ளையில தம்பி
யாரு சொன்னது? இது என்ன நீங்க ஒரு போட்டு நீங்க காசு கொடுத்து பிரச்சனை இல்லை. It is not our matter.
வயலுக்குள்ளேயே ஒருத்தன் மண் பறிக்கிறான்.
Yes. எத்தனை நாள் இப்போ இன்றைக்கு எத்தனை நாள்?
வயல வயல் மண்ணு
நான் நினைக்கிறேன் இன்றைக்கு என்ன நாளை பின்னேறத்துக்கிடையில ஏற்றுங்க. I will we can give the only two days.
அதற்கு இப்ப மூன்று நாளைக்கு மண் எடுக்க முடியாது.
Sorry.
நாங்கள் மண் பறிக்கிறேன் ரெண்டு மாசம் மூணு மாசம் சொன்னேன்.
அது நான் அது உங்களோட பிரச்சனை இல்லையே.
ரெண்டு மாசம் ஏத்துறண்டாலும் அதே மாதிரி முடிஞ்சு.
නෑ නෑ එහෙම මෙයාට කියන්නේ එහෙම එහෙම බෑ කියලා කියන්නේ.
உங்களுக்கு அப்படி செய்யல. சார் சொல்ற மாதிரி சார் சொல்ற ரெண்டு நாள் டைம் தான், அதுக்குள்ள எடுக்க சொல்லி.
அதை அதை
சரியா?
அதை விட இந்த வேலி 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 கம்பி எல்லாம் கட்டையெல்லாம் டுடே இந்த கம்பி கட்டை இருக்கு தானே எல்லாம் இன்றைக்கு இதெல்லாம் கலெக்டர் போட்டு சரிதானே? ரெண்டு நாள் இல்லாட்டி நாங்கள் பின்ன அடுத்து அங்கால லீகல் ஆக்ஷனுக்கு போக வேண்டி வரும். தேவையில்லாம நீங்கள் முதல்ல
உங்களுக்கு சார் சொல்றாரு தானே, சார் சொல்ற
பெர்மிட் எல்லாம் உறுதி உறுதி காணியாண்ட உறுதி அல்லது பெர்மிட். சரிதானே?
என்னதுக்கு போர்டு யார் காட்டுறது?
எட்டாம் ஆண்டிலிருந்து நிரந்தர குடியிருப்பாளராக இருக்கிறேன். அப்போ இந்த குளம் கட்டப்பட்டு இந்த ரயில்வே இந்த ஏ நைன் ரோட்டுக்கும் ரயில்வே குரோஸுக்கும் இடையில் உள்ள காணியும் அதுக்கு அங்கால உள்ள காணியும் எங்களுக்கு இந்த அந்த நேரம் என்ஜினியரால் இது குளத்துக்கு ஒதுக்கப்பட்ட காணி என்று சொன்னது. ஆனால் காலத்தின் அடிப்படையில் முதல் ரயில்வே ட்ராக்குக்கு அங்கால உள்ள காணிகள் பிடிக்கப்பட்டு போச்சு. அப்போவே நாங்கள் அரசு அதிகாரிகள்கிட்ட இது பற்றி கூறினாங்கள். நாங்கள் கவனம் எடுக்கிறோம் எடுக்கிறோம் என்று சொல்லி அதை அப்படியே விட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த ஏ நைன் ரோட்டுக்கும் ரயில்வே குரோஸுக்கும் இடையில் உள்ள இடத்த ஆக்கள் ஆரம்பி ஆக்கிரமிப்புக்குள்ளே நாங்கள் போய் எவ்வளோ முயற்சி எடுத்தால் தடுக்கலாம் போச்சு. அப்போ அந்த நேரம் இருந்த ஆட்சியாளர்கிட்ட நாங்கள் சொல்லி அவைகளை அப்போ அதால் எழுப்பி போட்டோம். அப்போ ஒரு தரம் அதுக்குள்ளே இல்லை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு மீள் குடியேற்றத்துக்கு பிறகு அதெல்லாம் மண் அடித்து நிரப்பப்பட்டு அந்த காணியும் முழுக்க பிடிபட்டு போச்சு. இப்போ இந்த இப்போ இதுக்குள்ளேயும் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜிஎன்ற கூட்டத்தில் இந்த காணியை நில அளவீடு செய்து இதை ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்டுனாங்க. அப்போ இன்று வரையில அதுக்கு அவை சொல்லல. அப்போ சொன்னது என்னென்னா அதுக்கு காசு இல்லையாண்டு. அப்போ நாங்கள் சொன்னாங்களே என்னென்னா எங்களோட அமைப்பில் காசு இருக்குது, அந்த காசை நீங்கள் எடுத்து இந்த நில அளவீட்டை செய்யுங்க, இப்படி எங்களோட காணி அப்படி சுற்றியே அப்படியெல்லாம் பறி போகுதுன்னு சொல்ல. அப்போ இன்ஜினியர் சொன்னார் என்னடா வீட்டு திட்டங்கள் வந்துடுது, அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு. அப்போ நாங்கள் சொன்னோம் சரி வீட்டு திட்டத்தை விட்டு மற்ற இடத்தையாவது நீங்கள் அளவு எடுத்து எங்களோட குளத்துக்குரிய காணியை ஒழுங்குபடுத்தி தாங்கண்டு. அப்போ இன்று வரையில் அவை அந்த ஒழுங்கை செய்யலை. அவை எல்லாரும் ஒரு அக்கறையினமாக தான் இருந்தது. எங்களுக்கு என்ன ஏதோ இருக்கு மட்டும் வேலையை செய்து போட்டு நாங்கள் போவோம்ண்டு. இப்போ இது ஆக பெரும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதை விட்டால் எல்லாரும் இந்த காணியை பிடிப்போம், நாங்கள் இங்கே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஒன்று என்னடா இந்த குளம் இருக்கிறபடியாக தான் கனாம்பியில் தென்னம்பிள்ளை காய்க்குது, மற்ற இடமெல்லாம் தென்னம்பிள்ளை வட்டு விட்டு கொண்டு போகுது. எங்கள் இடத்துல மட்டும்தான் அது இல்லை. இரண்டா அந்த நீர் இது இருக்கிறபடியாக. அப்போ இதுவும் இல்லைன்னா நாங்கள் இங்கே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. இது அதிகாரிகள் எல்லாரும் வந்து கவனஈனமாக தான் இதில் நடந்து கொண்டு இருக்கணும்.
இருநூற்றி முப்பது ஏக்கருக்கு மேற்பட்ட.
ஓ இது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.